நயினார் நாகேந்திரன் பதவி பறிப்பா, மீண்டும் அண்ணாமலைக்கு தலைவர் பதவியா? ரிப்போர்ட் கேட்ட டெல்லி தலைமை. வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது பாஜகவின் உட்கட்சி விவகாரம் என்பது ஒரு பக்கம் இருக்கிறதா. அதாவது என்னவென்றால் பாஜகவின் மாநில தலைவராக பதவி வகித்து வந்ததான் அண்ணாமலை. தற்பொழுது முன்னாள், அதாவது இப்பொழுது பதவி வகித்தவர் நயினார் நாகேந்திரன். இவர்களுக்கிடையே ஒரு போட்டி என்பது கண்டிப்பாக நிலவக்கூடதான் டெல்லி தலைமையானது ஒரு ரிப்போர்ட் ஒன்றை கேட்டுள்ளதாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக காலூன்றி வருகிறதாம். இந்த நிலையில்தான் நயினார் நாகேந்திரன் செயல்பாடுகள் குறித்து டெல்லி தலைமை அதற்கான கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளதாம். அதாவது தமிழகத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க அனைத்து கட்சிகளுமே தீவிரமாக தேர்தல் பணிகள் எல்லாம் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ தனது கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க போராடி கொண்டிருக்கிறாராம். மறுபக்கமோ அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள பாஜக இந்த முறை எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் அதற்கான வேலைகளை செய்து வருகிறது. அதற்காகத்தான் விஜயை கூட தங்கள் கட்சியில் இணைக்குமாறு முயற்சியில் மாற்றுக் கட்சியினரை இணைக்கும் முயற்சியில் தான் தீவிரம் காட்டி வருகிறதா. இந்நிலையில்தான் பாஜக தேசிய தலைவர்களை சந்திப்பதற்காகவே இன்று மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி செல்கின்றதாலாம். அதாவது இதனிடையில்தான் தமிழகத்தில் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணத்திற்கும் பெரிதாக மக்களிடம் ஒரு ஆதரவு கண்டிப்பாக தெரிவிக்கவில்லை என்ற செய்தியெல்லாம் டெல்லி வட்டாரத்தில் கிடைத்துள்ளதா. இதனைத் தொடர்ந்தான் சிலரிடம் பாஜக தலைமை ரிப்போர்ட்டுகள்லாம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். அதாவது அவருடைய செயல்பாடுகள் டெல்லி தலைமைக்கு ஒரு திருப்திகரமாக இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. சில ஆலோசனைகள் வழங்கவே டெல்லி அழைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறதாம். ஏற்கனவே சமீபத்தில் நயினார் நாகேந்திரனின் பதவி பறிக்கப்பட்ட மீண்டும் அண்ணாமலைக்கு பாஜக மாநில தலைவர் பதவி வழங்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில்தான் தற்போது இந்த சந்திப்பானது கண்டிப்பாக ஒரு புதிய பரபரப்பெல்லாம் அரசியலில் கிளப்பியிருக்கிறதா. அதாவது அண்ணாமலை வைத்து வந்த மாநில தலைவர் பாஜகவின் மாநில தலைவர் பதவி என்பது தமிழகத்தில் அண்ணாமலையால் தான் பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக காலூன்றி வந்தது. அதாவது ஐந்து சதவீதம் இருந்த பாஜகவானது தற்போது தமிழகத்தில் பனிரெண்டு சதவீதம் என்பது கண்டிப்பாக உயர்ந்துள்ளதாம். வாக்கு சதவீதம் என்று உயர்ந்துள்ளது. அதற்கு காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கென்றே தமிழகத்தில் ரசிகர் பட்டாளம் கூட இருப்பதென்று அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் நயினார் நாகேந்திரன் செயல்பாடுகள் மற்றும் அவரது சுற்றுப்பயணத்துக்கு மக்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல வரவேற்பை எல்லாம் கொடுக்கவில்லை என்றே அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இதனால் தான் கண்டிப்பாக மீண்டும் பாஜகவின் மாநில தலைவர் பதவி அண்ணாமலைக்கே திரும்பி வழங்கப்படும் என்று செய்திகளெல்லாம் கசிந்து.